கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியை யார் எதிர்பார்த்தாங்களோ இல்லையோ, இந்த கடகராசிக்காரர்கள் ரொம்பவே எதிர்பார்த்து காத்திருந்தது நிச்சயமான உண்மை. ஏன் அப்படின்னா, இந்த அஷ்டம சனி ஆரம்பிச்சதுலேருந்து கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில பட்ட வழிகளும் சவால்களும் கொஞ்ச நெஞ்சமானது இல்லை. கடகத்தை பொறுத்த வரைக்கும் பல முறை சொல்லியிருப்பேன், எளிமையாக கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கூட உங்களுக்கு பல போராட்டத்துக்கு பிறகுதாங்க கிடைக்கும். அடுத்தவர்களுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஆயிரம் மடங்கு பலன்களை தரும். ஆனால் உங்களுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய சின்ன முயற்சி கூட பல தடைகளை தாண்டித்தான் நடக்கும். அது கல்வியில தொடங்கி, வியாபாரத்துல தொடங்கி, திருமணத்துல தொடங்கி, புத்திர பாக்கியத்துல தொடங்கி, குழந்தைகளுடைய எதிர்காலத்துல தொடங்கி, அல்லது தொழில்முறை சார்ந்த விஷயத்துல தொடங்கி, அல்லது வேலையில கிடைக்கிற ப்ரமோஷன்ல இருந்து, சேலரி இன்க்ரிமெண்ட்ல இருந்து, ஏன் துணி எடுக்க போனா கூட சரி, அடுத்தவங்களுக்குன்னா ஈஸியாக கிடைச்சிரும், உங்களுக்குன்னு சொல்லும் பொழுது அதில் ஆயிரம் தடைகளை தாண்டித்தான் கிடைக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும். அதுக்கு காரணம், அது பொதுவாகவே கடகம் அப்படின்றது இயற்கையிலேயே இலகன மனசு உண்டு, எல்லாருக்கும் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய குணமும் உண்டு. அப்படி செய்யறதுனாலேயே என்னவோ தெரியல, கடவுள் நமக்கு ஆயிரம் சவால்களை கொடுக்கிறார். கிட்டத்தட்ட அந்த அஷ்டம சனி ஆரம்பிச்சதுலேருந்தே எதை இழக்கிறது அப்படின்னு தான் வாழ்க்கையில கேட்டுட்டு இருக்கணும். ஒன்று பொண்ணை இழக்கணும், அல்லது பொருளை இழக்கணும், அல்லது எதுக்கு இந்த வாழ்க்கை, கடவுள் நம்மளை ஒரே வழியாக கொண்டு போயிட்டா கூட நிம்மதியாக போய் சேர்ந்துடலாமே அப்படின்னு நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் கூட பல பேர் உண்டு. அதுலேயும் இந்த பத்துல குரு வந்ததுலேருந்து குருவோட பலனே பூரணமாக கிடையாதுங்க. பத்துல குரு வந்தா கேள்விப்பட்டிருப்போம், ஈசனார் ஒரு பத்திலே திருவோட்டிலே இறந்துன்னது. பொருளாதாரத்துல கடுமையான நெருக்கடிகளை கொடுத்துருக்கும். என்னங்க நான் கையில காசு வச்சிருக்கேனே இப்போ அப்படின்னு சொன்னா கூட கடந்த ஒரு வருட காலத்தில் ஒரு நாலாவது பத்து ரூபா யார்ட்டையாவது எதிர்பார்த்து நிற்கக்கூடிய காலத்தை இந்த சூழல் ஏற்படுத்தும். அப்போ பத்துல குரு வரும்பொழுது ஒன்று பட்டத்தை இழக்கணும், அல்லது பதவியை இழக்கணும், அல்லது பேரை இழக்கணும், அல்லது புகழை இழக்கணும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ஒரு வேலையில இருந்தீங்கன்னா கூட அந்த வேலையில ஆயிரம் சூழ்ச்சி வந்திருக்கும் கடந்த ஒரு வருஷத்துல. எப்படியாவது இந்த வேலையை விட்டு அவனை தூக்கலாம், அல்லது ஒரு பொறுப்புல இருந்தீங்கன்னா எப்படியாவது இந்த பொறுப்புல இருந்து உங்களை காலி பண்ணலான்னு பார்த்திருப்பான். ஒரு நல்ல பதவியில இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த பதவியில ஆயிரம் அழுத்தமும் ஆயிரம் பிரச்சனைகளும் ஆயிரம் சிக்கல்களும் கடகராசிக்கு ஏற்பட்டிருக்கும். ஒரு நல்ல துறையில இருக்கேன்னா அந்த துறையிலிருந்து மாத்திக்கிட்டு ஓடிடலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுத்துருக்கும். அல்லது வேலையிலே ஒரு சம்பளத்துல கூட பெருசா ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தியிருக்காது. அல்லது ஒரு நல்ல வேலை செய்யறேன் சாமி, எனக்கு பத்து ரூபா சேவிங்ஸ் கிடையாதுங்க, பத்து ரூபா கடன் வாங்கி தான் இன்னும் நான் செலவு பண்றேன் அப்படின்னு சொன்ன கடகராசிக்காரர்கள் கூட பல பேர் இந்த காலகட்டங்கள்ல உண்டு. அதுக்கு காரணம் அந்த பத்துல குரு அப்படின்றது கடகராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியா பணம் சார்ந்த விஷயங்கள்ல கடுமையான சவால்களை கொடுத்தார். ஒரு நாளாவது கடங்காரனா வாழணும்னு சொல்லுவாங்க கடகராசியில பிறந்திருந்தா கடந்த ஒரு பன்னெண்டு மாசத்துல. அப்படிப்பட்ட உங்களுக்கு மே மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் பதினொன்னாவது இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல வராருங்க. லாபத்துல குரு வர்றது கடகராசிக்கு ஒரு பெரிய பலம் தரக்கூடியதாக இருக்கும். குறிப்பா முதல் விஷயமா பணம் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பல தடைகள் எல்லாமும் விலகும். ரொம்ப நாளா எதிர்பார்த்த பணம் வரும். கடன் சுமையில மாட்டிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த கடனை அடைக்கிற அளவுக்கு கடவுள் ஒரு நல்ல வளர்ச்சியையும் வழியையும் காட்டுவார். ஒரே நாள்ல நீங்க வச்சிருக்கிற பத்து கோடி கடன் அடைஞ்சிரும்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த பத்து கோடி கடனை அடைப்பதற்குரிய ஒரு அற்புதமான வழியை இந்த குரு பெயர்ச்சி மே ஒண்ணுல இருந்தே காட்டும். கண்டிப்பா அந்த வழியை நீங்க ஃபாலோ பண்ணி அதுல இருந்து நீங்க மீண்டும் வருவீங்க, கவலைப்படாதீங்க. அதே மாதிரி பதினொன்னுல குரு வர்றது ஒரு பக்கம் லாப குரு அப்படின்னு சொன்னா கூட குருவோட பலன் கடகராசிக்கு வருது. குரு பலன் வரும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையே சுபிக்ஷமானதாக இருக்கும். உங்க வாழ்க்கைக்கு எந்த விஷயங்கள்லாம் நீங்க பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் உங்களுக்கு சரின்னு நீங்க திங்க் பண்றீங்களோ அந்த விஷயங்கள் அத்தனையுமே கண்ணை மூடிக்கிட்டு நீங்க தாராளமாக ஸ்டார்ட் பண்ணி பண்ணலாம். அது திருமணத்துல தொடங்கி பிள்ளைகளுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல தொடங்கி மண்ணோ மனையோ வீடோ அல்லது சுபகாரியம்னு நீங்க எதெல்லாம் சொல்றீங்களோ அது எல்லாத்தையுமே கண்ணை மூடிக்கிட்டு தாராளமாக நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் மே மாசம் ஒன்னாம் தேதிக்கு பிறகு. அதே மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு குறிப்பா ராசிக்கு மூணாவது இடத்தை குரு பார்க்கிறார். மூணை குரு பார்க்கும் பொழுது சகோதர வழியிலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். அண்ணன் தம்பிக்குள்ளே பிரச்சனை, அக்கா தங்கைக்குள்ளே பிரச்சனை, அல்லது என் கூட பிறந்தவங்களோட எனக்கு ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது, அல்லது நான் பாசமா இருந்தா கூட அவங்க என்னை புரிஞ்சுக்கல, அல்லது அவர்கள் என்னை புரிந்து கொண்டால் கூட நான் அவங்க கிட்ட சரியா போய் ஒன்ற முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா ஆண்டவ புண்ணியத்துல ஒரு பெரிய தெளிவு இருக்குங்க. உடன் பிறந்தவர்களால் ஒரு பெரிய மாற்றமும் உடன் பிறந்தவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான சூழல்களும் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படும். நண்பர்கள் வழியில பிரச்சனை, நேத்தி வரைக்கும் நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க, ரொம்ப க்ளோஸா பழகிட்டோம், நல்லா பேசிக்கிட்டு இருந்தோம், திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு இடத்துல பிரேக்கப் ஆகி நாங்கள் பிரிஞ்சிட்டோம். அது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி. அப்படி இருந்த கடகராசிக்காரர்களுக்கு கடவுள் புண்ணியத்துல அந்த உறவு மீண்டும் மலருவதற்குரிய வாய்ப்பு இருக்கு. விலகி போனவர்கள் அத்தனை பேரும் உங்களை விரும்பி வந்து தேடக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். அப்போ ஒரு புது தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பா அஞ்சாவது இடத்தை குரு பார்க்கிறார். அஞ்சாவது இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பஞ்சமஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது அந்த மூதாதையர் வழியில் இருக்கக்கூடிய கர்ம தோஷத்தினுடைய பலன்கள் விலகும். குறிப்பா ஒரு கர்மா இருக்குங்க, எனக்கு முன்ஜென்ம கர்மா இருக்கு, ஃபேமிலியிலே எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, சில குடும்பத்துலலாம் இருக்கும், பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு வம்சத்துல குழந்தை பாக்கியம் தடைப்படும், அல்லது திருமண வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியா இருக்கும், அல்லது ஊனமா குழந்தை பிறப்பாங்க, அல்லது கணவன் மனைவி வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்க மாட்டாங்க. இது ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக வரும். நம்ம ஃபேமிலியில யாராவது ஒருத்தவங்களுக்கு அப்படி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுடைய பிரச்சனைகள் எல்லாமுமே சரியாகும். ரெண்டாவது, குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்தினுடைய அனுகூலமும் உங்களுக்கு நூறு சதவீத பலனை தரும். நிறைய கோயில் போயிட்டோம், நிறைய சாமி கும்பிட்டேன், நிறைய பரிகாரம் பண்ணேன், நிறைய ஜோசியர்கிட்ட பார்த்துட்டு வந்துட்டேன், ஆனாலும் ஒண்ணுமே நடக்கலை எனக்கு அப்படின்னு புலம்பிட்டு இருந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் கடவுள் புண்ணியத்துல நூறு மடங்கு வெற்றி. அதாவது நீங்கள் கடந்த காலகட்டங்களில் இறைவனுடைய பாதத்தை ஆழமாக பிடித்து அழுதுவர்களாக இருந்தீர்கள் என்றால் சத்தியமாக மே ஒன்னாம் தேதிக்கு பிறகு நீங்கள் விரும்பிய அத்தனையும் கடவுள் கண்டிப்பாக கொடுப்பார்.
மேலும் கடகராசிக்காரர்களுக்கு ஏழாவது இடத்தை குரு பார்க்குறாருங்க. ஏழாவது இடத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், அஞ்சாவது இடத்தை பார்க்கும் பொழுது பிள்ளைகள் எதிர்பார்த்து காத்திருந்த கடகராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கடவுள் புண்ணியத்துல ஏற்படும். அல்லது திருமண வயசுல குழந்தைங்களை வச்சுட்டு அந்த குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கண்டிப்பா அந்த திருமண சுப பிராப்தங்கள் கூடி வரக்கூடிய அனுகூலத்தை ஏற்படுத்தும். ஒரு திடீர் மாற்றம், திடீர் வளர்ச்சி, திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கண்டிப்பா மே ஒன்னாம் தேதிக்கு பிறகு தானாவே தேடி வரக்கூடியதாக இருக்கும். மேலும் கடகராசிக்கு ஏழாவது இடத்தை குரு பார்க்கறது திருமண வாழ்க்கையில இருந்து வந்த தடைகளை எல்லாத்தையும் விளக்கும். கடந்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாவே கல்யாண வாழ்க்கையை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு திருமண பாக்கியம் தானா கூடி வரும். சுபகாரியங்கள் எல்லாமுமே நல்ல விதமான ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். மனசுக்கு பிடிச்ச மன வாழ்க்கை கிடைக்கும். காதலிப்பவர்களுக்கு காதல் கைகூடி அந்த காதல் திருமணத்துல முடியக்கூடியதாக இருக்கும். கல்யாணம் ஆகி கணவன் மனைவிக்குள்ள அந்த அஷ்டம சனி ஆரம்பிச்சதுல இருந்தே சண்டை, சச்சரவு, பிரச்சனை, பிரிவு, புரிதல் இல்லாத தன்மை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையும் அன்பும் பாசமும் காதலும் மேலோங்கக்கூடியதாக இருக்கும். திருமணமாய் விவாகரத்து வரைக்கும் போயிருந்தவங்க கூட திரும்பவும் ஒன்றா சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பை இந்த குரு பெயர்ச்சி ஏற்படுத்தும். அப்படி இல்லைங்க, நான் விவாகரத்து வாங்கிட்டேன் சாமி, அடுத்த வாழ்க்கை எனக்கு அமையுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியே ஒரு மறுவாழ்வு அமையறதுக்குரிய வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கு. கொடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். அதை தாண்டி நம்மளை யாருமே புரிஞ்சுக்கலையே அப்படின்னு நினைச்சு சோர்ந்து போயிருந்த கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உங்களை புரிந்து கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கையை கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். அதை தாண்டி கடகத்துக்கு ஒம்போதுல ராகு இருக்குது, எட்டுல சனி இருக்கு. எட்டுல சனி இருக்கும்போது மட்டும் கொஞ்சம் மூன்றாவது நபர்கள்ட்ட பேசுறது பழகுறதுல ஜாகிரதையா இருங்க. புதுவித காதல் மலரும். அதை எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க அந்த காதலை. அது நல்ல காதலாக இருக்கலாம், தவறுதலான காதலாக கூட இருக்கலாம். அது எந்த விதத்துலையும் உங்களை பாதிக்காத வண்ணம் பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா எட்டுல சனி இருக்கும் பட்சத்துல ஒரு தேவையில்லாத சொல்லு வரும், தேவையில்லாத பழி வரும், தேவையில்லாத வம்பு வரும், தேவையில்லாத வழக்கு வரும், தேவையில்லாத அசிங்கம் வரும். இதில் இன்டைரக்டாக நான் சொல்லிட்டேன், அதில் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரெண்டாவது, ஒம்போதுல ராகு இருக்கிறதுனால அப்பாவோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. அவங்கக்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அப்பாட்ட எதிர்த்து பேசுகிறதோ, அவங்கள்ட்ட போய் அவங்க கருத்துக்களுக்கு மதிப்பு இல்லாமல் அவங்கள காயப்படுத்துறதோ தயவு கூர்ந்து வேணாம். அப்படி ஏதாவது செஞ்சீங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய கர்மாவாக மாறி உங்களுக்கு வாழ்க்கையில் கடும் தொந்தரவுகளை தரும். மேலும் பத்தில் இருக்கக்கூடிய குரு விலகி பதினொன்றுக்கு வர்றதுனால பணம் சார்ந்த விஷயங்கள்ல வளர்ச்சி, வேலையில டிரான்ஸ்ஃபரை எதிர்பார்த்து காத்திருந்தவங்கெல்லாம் மே ஒன்றுக்கு அப்புறம் தானா வேலையில மாற்றம் வந்தே தீரும்.
வேலையில் சேஞ்ச் வேணும்னு நினச்சவங்க, ப்ரமோஷன் வேணும்னு நினச்சவங்க, சம்பளம் அதிகமாக வேணும்னு நினச்சவங்க, அல்லது டிரான்ஸ்ஃபர் வேணும்னு நினச்சவங்க, அல்லது வேறு நாட்டுக்கே போகணும்னு நினச்சவங்க, அல்லது வேறு கம்பெனி மாறணும்னு நினச்சவங்க, எல்லாருக்கும் கடவுள் புண்ணியத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை தரதுக்காகவே மே மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் கடகராசிக்கு வருகிறார் அப்படின்னே சொல்லுவேன். ஸோ தெய்வ வழிபாடும் தூரதேச பிரயாணங்களும் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கிறது. வார்த்தைகளில் மட்டும் கொஞ்சம் நிதானம் தேவைப்படுது. முன்னாடி நான் சொன்ன மாதிரி பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் நிதானம் தேவைப்படுது. அது ரெண்டுத்துல மட்டும் ஜாகிரதையாக இருந்தாலே போதும். எந்த வழிபாடை செஞ்சால் இந்த குரு பெயர்ச்சியை நம்ம பெரிய சாதகமாக மாற்ற முடியும்னா, கடகராசிக்காரர்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலே உங்களுடைய உள்ளூரில் இருக்கக்கூடிய தெய்வம் எதுவாக இருந்தாலும் சரிதான். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குது, ஒரு காளியம்மன் கோயில் இருக்குது, ஒரு ஐயனார் கோவில் இருக்குது, ஒரு பாபா கோயில் இருக்குது, அல்லது ஒரு சிவன் கோவில் இருக்குது, அல்லது ஒரு முருகன் கோவில் இருக்குன்னு எந்த கோவில் எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த பக்கத்திலே இருக்கக்கூடிய கோவில், உள்ளூரில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு, சந்திரனுடைய முழு நிலவு பூமியில படக்கூடிய நாள் அந்த பௌர்ணமி, அந்த நாளில் போயிட்டு தொடர்ச்சியாக உங்களுடைய ஜாதகப்படி அந்த பன்னெண்டு மாதத்திலும் பன்னிரெண்டு பௌர்ணமியிலும் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு உங்கள் கையால் ரெண்டே ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி வச்சு அந்த சாமியை கும்பிட்டுட்டு மனமுருக உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டுட்டு வாங்க. சத்தியமாக உங்களுடைய எல்லா பிரார்த்தனைகளும் வெற்றி அடையும். இதை நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணுங்க. முதல் மாத பௌர்ணமியிலிருந்தே உங்களுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் கடவுள்கிட்ட வைங்க. பன்னெண்டாவது மாதம் முடியறதுக்குள்ளவே உங்களுடைய எல்லா பிரார்த்தனைகளும் கண்டிப்பாக வெற்றி அடைந்திருக்கும். இந்த வழிபாடை நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு ஒரு பெரிய சேஞ்ச் உண்டு. மேலும் இந்த குரு பெயர்ச்சி கடகராசிக்காரர்களுக்கு பெரிய மாற்றத்தையும் திருப்பத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக அமைகிறதுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அருண்குமார். நன்றி, வணக்கம்.